Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் ராகவ் வந்து அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறாங்க. அந்த திருடன் வந்து பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். ராகவ் வந்து என்ன நடந்தாலும் சரி, நான் அபிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், அதனால நான் அந்த திருடனை பிடிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமாக வந்து வெறித்தனமாக இருக்காங்க. ஆகாஷ் வந்து டேய் கொஞ்சம் பொறுமையாக இருடா, நம்ம வந்து அந்த திருடனை பிடிக்கிறது ரொம்பவே முக்கியம் தான், அதே அளவுக்கு நம்ம கவனமாகவும் இருக்கணும், அதை பற்றி நீ யோசிக்காம உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையாக இருடான்றாங்க. எப்படிடா என்னால் பொறுமையாக இருக்க முடியும்? அபி லாக்கப்பில் பார்த்துட்டு வந்ததுலேருந்து என்னுடைய மனசு என்கிட்ட இல்லை, அபி இப்படி பார்த்துட்டோமே, அபி வந்து எல்லாருக்கும் இப்படிப்பட்ட மைண்ட் செட்டான பொண்ணு, அவன் மேலே பழிய போட யாருக்குடா தைரியம் வந்தது? ஒருவேளை அவன் மட்டும் இதை பண்ணுறவனா இருந்தா கண்டிப்பாக அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து ராகவ் வந்து இருக்காங்க. ஆகாஷ் வந்து ராகவ் நீ இவ்வளோ கோபப்படுறது உன்னோட ஹெல்த்துக்கு வந்து ஸ்பாயில் ஆகிடும், அதனால கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் வந்து சாகிறதா இருந்தால் கூட அப்படியே காப்பாற்றிட்டு தான் சாகவன் நல்லா சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதும் இன்னும் ஷாக் ஆகுறாங்க நம்மளுடைய ஆகாஷ் வந்து. இப்போ ஆகாஷ் வந்து என்ன செய்ய போகிறாங்க? ஆகாஷ் வந்து ராகவுக்கு உதவி செஞ்சுட்டு அபியை எப்படி வெளியே எடுக்க போகிறாங்க? ராகவ் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் முரளிங்கிற உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.